அது டாஸ்மார்க்கா இருக்கும். ஒருவேளை அரசு பள்ளிக்கூடம் டாஸ்மார்க்கா இருக்கும் என் தம்பி திறமை.
அண்ணா, இன்னைக்கு செங்கோட்டையில அரசு பள்ளிக்கூடத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி இன்னைக்கு சட்டசபையில நிதி ஒதுக்கப்பட்டதா?
அது அது ஒருவேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா அது ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும்.
உட்காந்துக்கிட்டு நடிகை இடுப்புகளை கிள்ளிக்கிட்டு அரசு வீட்டில் உட்காந்துட்டு அறிக்கை தராரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விமர்சனம் பண்ணிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கு, வீட்டில் உட்காந்து அறிக்கை அரசியல் பண்றாருன்னு சொல்லியிருக்காரு
இல்லை இல்லை, அவரு அவரும் அது அவருடைய தொழில் தேர்வு. அது நடிக்கிறது திரைப்படத்துறையிலிருந்து இருக்கிறாரு, அதனால அவர் படப்பிடிப்புக்கு போறாரு. இது உண்டு. இப்போ அவருக்கு இப்போ எங்களை மாதிரி தினம் இப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும், வருவார். அது போய் நம்ம குறையா சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து, அதில் எனக்கு கருத்து இல்லை.
சார். அதெல்லாம் வந்து திமுக பி டீம் சொல்லியிருக்காரு. திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரதா வந்து மறைமுகமா விஜய் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொல்லி அவங்க விமர்சனம் வைக்கிறாரு.
இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து சிரிச்சுட்டு போயிடணும். என்ன நான் இல்லாத பி டீமா
நீங்களும் பி டீம்ன்றாங்க, அவங்களும் பி டீம் தான். நீங்க எந்த ஒரு டீமா சார்?
எத்தனை பி டீம் தான் இருக்கு?
தம்பி? இது ஏன் தம்பி பேசுறது? நான் தான் ரொம்ப நாளா பிஜேபின்னு பி டீமு. நான் ஏன் பி டீமா இருந்தேன்? ஏன்னா ஏ டீம் வந்து திமுக, அதனால நான் பி டீமா இருந்தேன். ஏ டீம் திமுகவா இருந்துச்சு. வாய்க்கு வர்றது ஏதாவது சொல்றதான். ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும்போது அந்த டீம் இந்த டீம்னு அப்படின்னு. நான் எந்த டீம் இல்லை, நான் மக்கள் டீம்னு சொந்த டீமு. நாங்கள் தனியாக தான் போடுவோம், எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம், தனியாக தான் ஆடுவோம். அதனால சொல்றவங்க கொஞ்ச நாள் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அது போய் இதெல்லாம் ஒரு சிக்கலா, இதெல்லாம் ஒரு தம்பி சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன். அதுல அவர் சொல்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜனநாயக கருத்தை சொன்னால் மட்டும் அவங்க எதிர்க்கிறாங்கிறத அப்படி பார்க்க வேண்டியது. யார் சொன்னாலும் எதிர்க்க மாட்டாங்க, ஏற்க மாட்டாங்க. நான் சொன்னா ஏற்கிறாங்களா? நீங்க சொன்னா ஏற்பாங்களா? அவங்களுக்கு ஆதரவா சொன்னீங்கன்னா, அவங்க செய்யற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா, அவங்க செய்யற அக்கிரமங்கள், அடிக்கிற கொள்ளை, கொலை செய்யற கொலை, ஊழல், லஞ்சம், கம்மி, இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும். எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது, இது கொடுங்கோன்மை. எட்வர்ட் சுனோடன் சொல்றான்ல, ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்வது, அநீதிகளை எதிர்த்து அறைகூவல் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருளுங்கிறான். இப்ப நாங்க பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தவறாப்படுது, அது சட்டப்படி குற்றமாப்படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்யறான்னு நீங்க பார்த்து. அப்புறம் சாராயாள அதிபர்கள் முதலமைச்சரா இருந்தா அப்புறம் அப்புறம் வேற என்ன, சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்குதா செய்யும். சாராய விற்கிறதே குற்றம், அதுல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா அப்ப அதானே நடக்கும், வேற என்ன நடக்கும்?
நாளைக்கு அவங்க போராட்டத்துக்கு வந்து காவல்துறை அனுமதி மறுத்தது.
நாளை மறுநாள்.
எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு? ஒன்னு ஒண்ணுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும், அது காரணம் தெரியும்ல. நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்ததுக்கு காரணம் பள்ளிக்கூடம் இருக்கு பக்கத்துலன்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு? இவ்வளவு அறிவான
அரசு பள்ளிக்கூடம் அந்த TASMAC.
அது டாஸ்மார்க்கா இருக்கும். ஒருவேளை அரசு பள்ளிக்கூடம் டாஸ்மார்க்கா இருக்கும் என் தம்பி திறமை.
அரசு பள்ளிக்கூடத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி இன்னைக்கு சட்டசபையில நிதி ஒதுக்கப்பட்டதா?
அது அது ஒரு வேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா அது ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும்.
முடிஞ்சிருக்காது.
இதை இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் தான் பிரச்சனை. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்கூரை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும், அதை தான் பேசணும். இது ஆனா படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது, அதை பத்தி கவலைப்படல. நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசு பெருசா கட்டுறீங்க, எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க. படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல, குடிக்க மக்கள் வரல, வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க, அதை குடிக்க வர்ற எண்ணிக்கையை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க. இதெல்லாம் எப்படி இது?
சார், இந்த டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சாங்க, டாக்குமெண்டேஷன் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து தமிழக அரசு கோர்ட்ல போயிட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போயிருக்காங்க ஒரு ஆர்குமெண்ட். எப்படி பாக்குறீங்க அதை? அதே போல இடி
ரொம்ப நேர்மையான அணுகுமுறையா பாக்குறேன் நான். என்ன இருக்குது இது? நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கையை சிறு சிறுக இழந்துகிட்டு வருது. ஒன்றும் பேச முடியாது. அது இப்ப நம்ம போய் அதை பேசுனா நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார், விமர்சிக்கிறாரும்பாங்க. இதை நீங்க தான் கவனத்தில் எடுக்கணும். வெகுவா இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும் எதுக்குன்னு பாருங்க. இப்ப வந்து ஊழல் நடந்திருக்கு, அதை ஒத்துக்கிற என்ன சொல்றது, ஒரு ஒத்துக்கிற குணம் இல்லை, பக்குவம் இல்லை. சரி தப்பு அதை சரி பண்றோம்னு இல்லை சொல்றாங்க. முதல்ல ஒரு லட்சம் கோடின்னாங்க, அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடந்ததோ தெரியல, அப்புறம் ஆயிரமா வந்திருக்கு. கடைசியா முடிக்கும் போது நூறு கோடியா கூட வரும். இல்லை அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, அதில் ஏதோ சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும். யார் சொன்னா நாங்க அப்படி ஒன்றும் சொல்லலையேன்னு கூட வரும், செய்தி வரும்.
சார், தமிழக அரசு நாடு வந்து எப்படி பாக்குறீங்க கோர்ட்டுக்கு போன இந்த விஷயத்துல?
எது அதையா
கரெக்டான கரெக்டான
இல்ல, இடி ரைடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க.
அனுமதி பெற்றுதான் ரைடு நடத்தணும், மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
அதான்
அது என்ன செய்வாங்க அவங்க? அவங்க மேல இருக்கிற அந்த தெளி வெளிப்படையா தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு. இப்ப தம்பி உறுதிப்பட சொல்றாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு, அப்ப நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. அப்ப ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்கறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும். நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாவே இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும்.
அண்ணே, இந்த சாலையோர கடைகள், உணவு கடைகள் வச்சிருக்க வியாபாரிகள்கிட்ட வந்து இந்த உணவு பாதுகாப்புத்துறை துரத்தி துரத்தி வந்து நடவடிக்கை எடுக்குது. ஆனா இதே டாஸ்மாக்
நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க. அதை போய் என்ன நடவடிக்கை எடுக்குது?
அவங்க மேல
நடவடிக்கைனா என்னன்னு சொல்லுங்க. நடவடிக்கைனா அது தவறு, ஒரு குற்றம் நிகழுது, அதுல போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லணும். இதுல இதுல என்ன துரத்தி துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கு
சுகாதாரமற்ற உணவுப் பொருட்களை அபதாரம் விதிக்கிறது.
அவங்க வந்து அபராதம் விதிச்சு கடைகள் அகற்றுறாங்க.
சொல்றதுதான். இங்க பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய விடுதிகளை விட ஓரளவுக்கு சுகா சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடைகள்ல தான். நாங்கெல்லாம் கையேந்தி பவன் தான் சொல்றது. நாங்கெல்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சு தான். அவன் தான் கா இட்லி மாவாட்டி அல்லது உப்புமா கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவான். மற்றவங்கெல்லாம் குளிர் ஊட்டியில் வச்சு கோழியோ கறியவோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான். அது அது பெரிய விடுதியாக இருக்கிறனால சுகாதாரமாக இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை. சொல்லு, பணம் பறிக்கணும், அவனை தொந்தரவு பண்ணணும், அதனால நேர்மையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்.
நேர்மை ஏன் டாஸ்மாக் ஒரு பார்லயோ
அது எப்படி நடத்துற எஜமான் யாரு தம்பி? இங்கதான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன், ஒரு விற்பனையாளனும் ஒரே ஆளா இருக்கிற ஆள் யாரு? இந்த ஒரு இடத்துலதான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளரா இருக்காரு. எதுல? இந்த இந்த டாஸ்மாக்ல அவர் தான் உற்பத்தியாளர், அவர் தான் விற்பனையாளரும், அவர் தான். நீங்க எஜமானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் ஒரு தடவை.
பூரண விலக்கு மது விலக்குக்கு நம்ம சைட்ல இருந்து அடுத்தது அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அழுத்தம் கொடுத்து என்ன, எத்தனை அழுத்தம் கொடுக்கறது? அதெல்லாம் அவங்க காதுல வாங்க மாட்டாங்க. ஒரே இது வெல்லணும், இதையெல்லாம் மூடணும், அவ்வளவுதான். வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. ஜெயிக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு கடுமையா உழைச்சி ஓடிட்டு இருக்கு. பேசி பயன் இல்லை. எத்தனை ஆண்டுகளா நாம நான் வந்தா போராடுறேன். இப்போ நான் எனக்கு முன்னாடி எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்ப கூட போராடிட்டு தான் இருக்காங்க. இப்ப எங்க அண்ணன் கூட மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. பலன் என்ன? அது காதுல வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு. அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறுல தான் நினைக்கிறேன், நாங்க வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல, எல்லாருமே பேசுனாங்க. இப்ப இருபத்தி ஒண்ணுல அதை பேசல. ஏன்னா அந்த வாக்கால தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க. நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பிரியர்கள் வாக்கு போடல, அதனால நம்ம தோத்துட்டோம்னு அவங்க இன்னும் நம்புறாங்க. இவங்க தானே அதிகமான விதவைகள், இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக Tamil Nadu மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை. இப்ப அதை விட அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமா மாறிக்கொண்டிருக்கு, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இது ஒன்றும் பண்ண முடியாது. அது சாதனை, அப்பாவின் சாதனையில பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான், அது ஒரு இல்லை இல்லை.
சார், இன்னைக்கு சட்டமன்றத்துல இன்னைக்கு சட்டமன்றத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியோட அவர் சம்பந்தமா பேச, தமிழக சம்பந்தமா பேச அவனுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படல, வாய்ப்பு மறுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து நீங்க வந்து என்ன அராஜகமா பேச, அதிக பிரச்சனை பேசுறீங்கன்னு சொல்லி இவர் பேசி சேகர் பாபு பேசியிருக்காரு. நீ வா போன்னு உரிமையில பேசியிருக்காரு.
இதிலிருந்து என்ன தெரியுது? இந்த அரசு, இந்த அவை தமிழுக்கு தமிழர்களுக்கான அவை இல்லை, அதுக்கான இடம் அங்க இல்லை அப்படிங்கிறத நீங்க இல்லை, என்னுடைய செவியை, என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் மக்கள், இன உணர்வும் மான உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும். இது நமக்கான நாடுன்னு பேர் தான் Tamil Nadu. தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு, உரிமை இருக்குங்கிறது இல்லை. நம்ம கிட்ட ஒரு ஓட்டு இருக்கு, அதுக்காக தான் வச்சிருக்கான். அதுவும் அவ காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. Tamil Nadu டின் அவச அரசவையில தமிழை குறித்து, தமிழர் நலன் குறித்து, மொழி மீட்சி குறித்து, அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அதுக்கு எதுக்கு இந்த அரசு? அது Tamil Nadu அரசு சட்டசபைன்னு ஏன் பேசணும்? அதை
சொல்றாருன்னா சேகர் பாபு சொல்றத முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு, அதிக பிரச்சனை அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு சேகர் பாபு அப்படின்ற மாதிரி வருத்தமா இருக்கு சிஎம்.
எது அதிக பிரசங்கித்தனம், எது அக்கறை, எது அவசியம்ங்கிறத இருபத்தாறு தேர்தலில் தெரியும்ல.